நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும். அரணும் நீயே, கோட்டையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, இறைவனும் நீயே. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும்.
நீ வரும் நாளில் அமைதி வரும், நீதியும் அருளும் சுமந்து வரும். இரவின் இருளிலும் பயம் விலகும், உன் கரத்தின் வலிமை உயர்வு வரும். கால்களும் இடறி வீழ்வதில்லை, தோள்களும் சுமையால் சாய்வதில்லை. என் ஆற்றலும் வலிமையும் நீயாக, என் ஆற்றலும் வலிமை நீயாக. நீ வழியாகும்,
என் வாழ்வுக்கு துணையாகும்.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன். என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன். கடவுளே, என் கடவுளே, யாழிசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நல்ல ஆயன் நானே. நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராயிருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கே செவிசாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின் அவர் அவற்றிற்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியும். அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடிப்போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது. இயேசு அவர்களிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில். என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். I am the gate. யோவான் பத்து ஒன்பது. நானே வாயில். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, No one comes to the Father except through me. யோவான் பதினான்கு ஆறு. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. Jesus is the way, the truth and the life. யோவான் பதினான்கு ஆறு. I am the way, the truth and the life. With these unmistakable words, the Lord has shown us which is the path that leads to eternal happiness. இத்தெளிவான வார்த்தைகளால் நித்திய இன்பத்திற்கு இட்டுச் செல்லும் பாதை எது என ஆண்டவர் காட்டுகிறார்.
சரியான பாதை, உண்மையான பாதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்டுகின்ற பாதை. வாசல் வழியே வருபவன் மேய்ப்பன், வாசலும் அவனே. இயேசு மாக்காவியத்தினுடைய வார்த்தைகள். Jesus the gate did not open himself to let sin pass on to others. He was abused, did not abuse. He suffered, did not pass on suffering. Instead, he opened himself so that his Father's love, compassion, and forgiveness may flow through him into others. இயேசு வாயிலாக இருந்தும் பாவம் மற்றவர்களை பற்றி கொள்ள தன்னையே திறக்கவில்லை. அவர் நிந்தைக்கு உட்படுத்தப்பட்டார், ஆனால் யாரையும் நிந்திக்கவில்லை. துன்பப்பட்டார், ஆனால் துன்பத்தை பிறர் மேல் சுமத்தவில்லை. தந்தையின் அன்பு, இரக்கம், மன்னிப்பு தன் வழியாக பிறருக்கு கிடைக்கும்படி தன்னையே ஒப்பு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, வழக்கமாக நாம் கஷ்டப்படும் பொழுது அந்த துன்பத்திற்கும் கஷ்டத்துக்கும் யார் காரணமோ அவர்களை திட்டுவோம், இன்னும் ஒருபடி மேலே போய் சபிப்போம். அது சாதாரண ஒரு மனித பலவீனம். ஆனால் இயேசு தன்னை வாதித்தவர்களை கூட அவர் திட்டவில்லை, தூற்றவில்லை, சபிக்கவில்லை, சாபம் கொடுக்கவில்லை. மாறாக அவர்களுக்காக செபித்தார். தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் பாவங்களை மன்னியும். ஆனால் அதே சமயத்தில் யூதாசை பற்றி அவர் மனம் நொந்து என்ன சொன்னார்? அவன் பிறவாதிருந்தால் நலம். ஏனென்றால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்புகளை, அந்த அருளை, ஆசிரை அவன் பயன்படுத்தவில்லை. ஆகவேதான் அந்த புனித வாரத்துல யூதாசை பத்தி வரும் பொழுது அடுக்கடுக்காக அவன் மேல் குற்றச்சாட்டுக்கள் நாமும் சேர்த்து சுமத்தினோம். ஒரு சிலர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது, அது கடினமாக இருக்குது, உங்கள் மறையுரையை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்களேன், யூதாசை பற்றி நாம் இப்படி கண்டம்னேஷன் கொடுக்க வேண்டாமே சொன்னார்கள். உண்மைதான். ஏனென்றால் இயேசுவின் வழி அந்த சபிப்பதோ திட்டுவதோ கண்டம்னேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலோ இல்லை, தீர்வுகளை சொல்பவர் தான் அவர். எனவே ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கம் எங்கிருந்து வருகிறதாம்? தந்தையிடமிருந்து வருகிறது. தந்தையின் அன்பு, இரக்கம், மன்னிப்பு இதன் வழியாக பிறருக்கு இதை கிடைக்கும்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார். மீட்பின் திட்டம். அந்த மீட்பின் திட்டத்திலே அதுவும் ஒரு யூதாசும் ஒரு காரணமாகத்தானே இருந்தான் என்று சொல்லப்படுவதும் உண்டு. You know the shepherd or the song. இதைத்தான் நேற்று கதையாக சொன்னேன். ஒரு பாடகர் ஒருவர் அருமையாக பாடினார். அருட்தந்தை ஒருவர் அதை ஜெபித்தார். தீர்ப்பு எப்படி கொடுக்கப்பட்டது? முதலாம் அவர் அந்த பாட்டை தெரிந்து பாடினார். இரண்டாம் அவர் ஆயனை தெரிந்து வைத்திருந்தார். First one knows the psalm to sing. The second one knows the shepherd to whom he pray. எது தேவை? பாடலா, பாட்டுக்கு உள் இருக்கக்கூடிய ஆயனா? என் ஆற்றலாக இருக்கின்றாய். அருவிக்கு நடத்திடும் ஆயனும் நீ, அகமணம் அமர்ந்தன்னை ஆள்பவனும் நீ. என்னை அருவிக்கு நடத்தி செல்கிறாய். நான் தண்ணீர் குடிக்க களைப்பார அகமணம் அமர்ந்தன்னை ஆள்பவன் நீ. என் மகனு மனத்துள்ளே இருந்து என்னை ஆண்டு கொண்டிருக்கிறாய். நீதான் என் ஆயன் என்பதும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நீ அறிவது ஆயனையா, ஆயன் பாடலையா? It is not by faith that you will come to know him, but by love. அன்பினால், இதயத்தால் கேட்க, பார்க்க, உணர வேண்டும் என்பதும். He laid down his own life for his sheep, that within our mystery he might change his body and blood into food and nourish the sheep he had redeemed with the food of his own flesh. நம் மறைபொருளில் தனது உடலையும் இரத்தத்தையும் உணவாக மாற்றவும், தான் மீட்ட ஆடுகள் தன் சதையாகிய உணவால் உண்பிக்கப்படவும் தன் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுத்தார். He laid down his life for us. நமக்காக தன் உயிரை ஈந்த தேவன். அதைத்தான் தினம் தினம் திருப்பலியில் நினைவு கூறுகின்றோம். இந்த மூன்று நாட்கள், வியாழன், புனித வியாழன், புனித வெள்ளி, புனித சனி, அந்த மூன்று நாட்களையும் தான் நாம் திருப்பலியிலே தினம் தினம் நினைவு கூறுகின்றோம். திருப்பலியை, குருத்துவத்தை, நற்கருணையை புனித வியாழனாக, புனித வெள்ளியிலே அந்த ஒப்பற்ற கல்வாரி பலியாக, புனித சனி அன்று இந்த துன்பங்கள், சோதனைகள் தன்னிலே அதுதான் முடிவு அல்ல, அதை தாண்டி வெற்றி வீரராக இயேசு உயிர்த்ததுதான் நம்முடைய விசுவாசத்தின் மறைபொருள். He has shown us the way we must follow despite fear of death. He has laid down the pattern to which we must conform ourselves. Saint Augustine. இயேசு சாவதாயினும் அவர் பின்பற்ற வழியை காண்பித்தார். அவரின் முன் மாதிரியை கடைபிடிக்க வாழ்ந்து காட்டினார்.
ஃபியர் ஆஃப் டெத் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. சாவின் பயம், சாவதற்கு அச்சம், பயம். ஆகவேதான் நம்முடைய உடலிலேயே இந்த அனிச்சை செயல் என்று ஒன்று இருக்கிறது. நம்மையே தற்காத்து கொள்ள. யாராவது திடீர்னு கண்ணுக்கு முன்னாடி கை நீட்டாங்கன்னா கண்ணு மூடிக்கும். அனிச்சை செயல், நம்மை அறியாமல் உடனடியாக அந்த பயத்தை கூட வெல்வதற்கு ஆண்டவர் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறார். தானாகத்தான் அந்த சாவுக்கு தன்னை கையளித்தார். யாரும் அவர் மீது கை போட முடியாது, முடியவில்லை. யாரை தேடி வந்தீர்கள்? நாசரேத் இயேசுவை. நான் தான். எல்லாம் மயக்கடிச்சு விழுந்தாங்க இல்லையா? மூன்று முறை கேட்கிறார், யாரை தேடி வந்தீர்கள்? இயேசு, நசரேத்தூர் இயேசுவை. நான் தான். என்னைத்தான் தேடி வந்தீர்களா? என் சீடர்களை விட்டுவிடுங்கள். இன்னைக்கு போலீஸ் என்ன செய்யுது? அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னா மனைவி மக்களை கொண்டு போய் ஜெயில வச்சு சித்திரவதை, இவங்களை அடிச்சா அவன் வந்துருவான் அப்படின்னு செய்கிற ஒரு பழிபாவம். அப்படி அல்ல, என் சீடர்களை விட்டு விடுங்கள், என்னைத்தானே தேடி வந்தீர்கள், நானே முன் வருகிறேன். என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு துணிச்சல்! ஏனென்றால் இதுதான் மீட்பின் திட்டம், இதற்காகத்தான் நான் பிறந்தேன். மனுமகன் பிறரால் துன்பப்படுத்தப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் வேண்டும். இதுதான் பைபிளினுடைய பழைய ஏற்பாட்டினுடைய முன் குறிக்கப்பட்ட வசனங்கள். இப்ப இளையராஜா வந்து கிறிஸ்துவத்தை பற்றி, இயேசுவின் உயிர்த்தெழுதலை பற்றி இன்னும் பல கருத்துக்களை எல்லாம் கூறி வருகிறார். ஒரு சாதாரண மனிதன் சொன்னான், உனக்கு எதுல உனக்கு ஞானம் இருக்குதோ அதோட நிறுத்திக்கோ, மற்றதுல தலை வைக்காத, உனக்கு தெரியாது. யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்லாம் சொல்றியே, அதை யூடியூப்ல போய் பாரு. இயேசுவினுடைய ப்ராஃபசிஸ் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன சொல்லப்பட்டது என்று போய் பாரியா. நல்லா அழுத்தம். சாதாரண மனிதன் நான், ஒன்றும் பெரிய ஞானி கிடையாது, எனக்கு இருக்கக்கூடியதை நான் சொல்கிறேன் சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசி மற்ற தீர்க்கதரிசிகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கன்னியிடமிருந்து பிறப்பார், செம்மறி எப்படி கொலைக்களத்திற்கு இட்டு செல்லப்படுகிறதோ அப்படி இட்டு செல்லப்படுவார். எல்லாம் மற்றவங்களை பத்தி ஏதாவது சொல்லியிருக்குதா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? ஆழம் தெரியாம இந்த காலை விடாத, அது உனக்கு நல்லது. உங்ககிட்ட இருந்த மதிப்பு மரியாதையெல்லாம் போயிடுச்சு, காத்துல போயிடுச்சு. நீ ஞானியா இருக்கலாம், எங்கே எனக்கு தெரியாதோ அங்கே கால் வைக்காதே. ஆங்கில பழமொழி, where angels to fear to tread fools rush in. எங்கே தேவதூதர்கள் குதிகாலில் நடப்பதற்கு பயப்படுவார்களோ அங்கே முட்டாள் விளையாடுவான். முட்டாளுக்கு தெரியாது. நம்முடைய விசுவாசம், இந்த உயிர்த்த ஆண்டவர் அவர் எப்படி இறந்தார், இந்த சிலுவை சாவு, இவைகள் எல்லாம் முன்குறித்து வைக்கப்பட்டன.
பழைய ஏற்பாட்டினுடைய ஒளி இயேசுவின் மீது அனைத்தும் நிறைவேறுகின்ற வகையில், அதைத்தான் மத்தேயு நற்செய்தி சொல்லுவார். வேதாகமங்கள் நிறைவேறுவதற்காக அவர் வாழ்ந்தார். இந்த யூதர்களுக்கு அவர் சொல்ல வேண்டும் அல்லவா, ஐயா இவர் ஐயா முன்குறிக்கப்பட்டவர், இப்படி வேதத்தில் சொல்லப்பட்டது இதோ இவரில் நிறைவேறுகிறது என்று மத்தேயு நற்செய்தியில பார்க்கிறோம். இயேசு நடுநாயகமாக பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையே நிற்கிறார். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டதெல்லாம் இயேசுவை பற்றி, புதிய ஏற்பாட்டில் அவரை பற்றி தெரிந்து கொள்கிறோம். இந்த காலத்தில் அதையெல்லாம் புரிந்து கொண்டு வாழக்கூடிய மக்களாக இருத்தல் வேண்டும். In our sickness we need a savior. In our blindness someone to show the light. In our wanderings a guide. We can have all this help in Jesus. நோயுற்ற நேரத்தில் பிணி தீர்ப்பவராகவும், குருடாக உழலும் நிலையில் ஒளிகாட்டும் விளக்காகவும், திக்கு தெரியாது தவிக்கும் வேளையில் வழிகாட்டியாகவும் இயேசு உதவுகிறார். It is only when we become agents of love that we possess life in abundance. அன்பின் முகவர்களாக இருக்கும்போது வாழ்வின் நிறைவை பெறுகிறோம். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Shepherd me, O Lord, beyond my wants, beyond my fears, from death into life. வழிநடத்தும் ஆண்டவரே, என் தேவைகளையும் தாண்டி, என் பயத்தையும் தாண்டி, சாவின்றி வாழ்வுக்கு என்னை வழிநடத்தும் ஆண்டவரே. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே, ஒளியாம் இறையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர், உன்னில் என்றும் வாழ என்னில் எழுமே இறைவா. ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக, ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே, ஒளியாம் இறையே வாராய். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.